அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பகை திறம் தெரிதல் என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். நேயர்களே, இந்த குறளில் வள்ளுவர் என்ன கருத்தை சொல்லுகிறார் என்றால், இவன் ஒருவன், ஒரு மனிதன் அல்லது ஒரு அரசன், அவனுக்கோ பகை ரெண்டு, இரண்டு பகை இருக்கு. தெற்கே ஒரு பகை, வடக்கே ஒரு பகை, ரெண்டு பகை இருக்குன்னு வச்சுக்கோங்க. தெற்கு பகுதியிலிருந்தும் பகை இருக்கு, வடக்கு பகுதியிலிருந்தும் பகை இருக்கு. இவனோ ஒருவன், பகையோ இரண்டு. இவன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? இவன் ஒருவன், பகை இரண்டு, இவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். நீ ரெண்டுல ஏதாவது ரெண்டு பகைவர்கள்ல யாராவது ஒருவரை நீ நண்பனாக்கி கொள்ளப்பா. ஏன்னா உனக்கு எந்த உதவியும் கிடையாது. எந்த உதவியும் தான் துணை என்றால் தனக்கு துணைவர்களும் இல்லை, உதவி செய்யக்கூடிய ஆள் இல்லை. பகை இரண்டால் ரெண்டு பகை இருக்கு. தான் ஒருவன், இவன் ஒருவன் மட்டும்தான் இருக்கிறான். தான் ஒருவன், இவன் ஒருவன் மட்டும்தான் இருக்கிறான். ஆனா பகை இரண்டு. தான் ஒருவன் பகை இரண்டால் தன் துணை என்றார். இவனுக்கு துணைவனும் கிடையாது, எந்த துணையும் கிடையாது. பகை ரெண்டு, இவன் ஒருத்தன். அப்ப இவன் என்ன செய்ய வேண்டும்? இந்த இரண்டு பகைவர்களில் யாராவது ஒருவரை நண்பராக்கி கொள்ள வேண்டும். அதுதான் சிறந்த வழி என்றார் வள்ளுவர். வள்ளுவர் எவ்வளவு அறிவாளி பாருங்க. எப்படியாவது நாட்டை நல்ல வகையில செலுத்தி கொண்டு போக வேண்டும். அதே மாதிரி நாம் எப்படியாவது வாழ்க்கையை நாம் திறம்பட ஓட்டிச் செல்ல வேண்டும் என்றால் நமக்கு நாம் தனியாக இருக்கிறோம், நமக்கு துணை கிடையாது. ரெண்டு பகைவர்கள் இருக்கிறாங்க. ரெண்டு பகைவர்களை யாராவது ஒருத்தர் நண்பனாக்கிக் கொள், அதான் சிறந்த வழி என்றார் வள்ளுவர். தான் துணை என்றால் பகை இரண்டால், தான் துணை என்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன் துணையா கொள்க அவற்றுள் ஒன்று. இன் துணையானா இனிய துணையாக ரெண்டு பகைவர்களில் ஒருவனை நீ கொள்வாயாக. இரண்டு பகைவர்களில் ஒருவனை இனிய துணையாக கொள்வாய், கொள்ள வேண்டும் அப்படின்றார். மீண்டும் குறளை பார்ப்போமா? தான் துணையின்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன் துணையா கொள்கவற்றுள் ஒன்று. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? He who is alone and helpless but has two foes should secure one of them as an agreeable ally to himself. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.